சம்பந்தப்பட்டது, இரும்பு, உலோகம், இந்த உலோகங்கள் சம்பந்தப்பட்ட எந்த இண்டஸ்ட்ரியாக இருந்தாலுமே அந்த இண்டஸ்ட்ரிக்கு நமக்கு வந்து ஒரு அந்த இண்டஸ்ட்ரியில் வேலை செய்பவர்களும் அல்லது அந்த இண்டஸ்ட்ரியை தொழிலாளி முதலாளியாக யாராக இருந்தாலுமே ஒரு ஸ்திரமற்ற தன்மை வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதே சமயத்தில் வருவாய் அதிகமாவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கு. என்ன சார் இது ரெண்டுமே சரியா இல்லையே, ஸ்திரமற்ற தன்மைன்னு சொல்றீங்க, வருவாய் அதிகமாகும் அப்படின்றீங்க. கரெக்ட். ஏன்னா ரெண்டுமே நமக்கு இந்த ஜோதிட பிரகாரம் சனியனுடைய குருவனுடைய இட மாறுதல்கள் நமக்கு வருது. அப்படி நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான் ஸ்திரத்தன்மை இல்லை அப்படின்னுச்சே நமக்கு ஒரு ஆர்என்டியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். நீ நல்லா இருக்கேப்பா, ஆர்என்டியில் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கே, நீ மார்க்கெட்டிங் போ. அந்த இடத்துல நமக்கு ஸ்திரத்தன்மை இல்லை, மார்க்கெட்டிங் போனால் எடுத்த உடனே நம்மளால் ஜெல்லாக முடியாது, தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் மார்க்கெட்டிங் போச்சு நமக்கு வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக அமையக்கூடிய.